குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான welcome பா. நான் தான் கௌதம் பேசிட்டு இருக்கேன். 1 to 9த்துக்கான Annual exam time table இறுதி தேர்வு அட்டவணை, ஓகேங்களா? இந்த அட்டவணையில் ஏதோ மாற்றங்கள் வரப்போதா வரமாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வெயிலின் தாக்கம் காரணமாக பள்ளி மாணவர்களால் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு போக முடியாது, எக்ஸாம் பண்ண எழுத முடியாது. அதிலும் பண்ணால் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாமதமாக பார்த்தீங்கன்னா நடத்துறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நடுவில் பண்ண எக்ஸாம் வச்சுட்டு திரும்பி ஒரு வாரம் கேப் விட்டுட்டு திரும்பி எக்ஸாம் நடத்துறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்குது. ஸோ பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா பலரும் கோரிக்கை வச்சிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ அட்டவணையை பார்த்தீங்கன்னா முன்னாடியே மாற்றி அமைத்து ஸோ முன்னாடி எக்ஸாமை முடிக்க வேண்டும் என்று வேணால் பலரும் கோரிக்கை வச்சிருக்காங்க. அந்த கோரிக்கையை நம்முடைய தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் சரி, நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சரி ஏற்பாங்க ஏற்க மாட்டாங்கன்னு சொல்லி நமக்கு கூடிய விரைவில் தான் தெரிய வரும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்முடைய Gowtham Media சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலில் மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கான எல்லா அப்டேட்ஸும் டைம் டேபிள் மாத்திரம் அந்த அப்டேட், உங்களுக்கான important question paper updates, leave updates எல்லாமே உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் சேனல் தான் அப்லோட் பண்ணுவோம்ப்பா. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ஸ் இருக்குது. ஸோ கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிவிட்டு நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஓகே, இப்போ உங்களுக்கான அட்டவணையை பார்த்தலாம். 6 to 9த்துக்கு ஃபஸ்ட்டு பார்த்தாலும், அடுத்து 1 to 5த்துக்கு பார்த்தலாம், ஓகேங்களா? ஸோ பாருங்கள், கிளாஸ் 6த்துக்கு பாருங்கள், தமிழ் எக்ஸாம் 8ஆம் தேதி டியூஸ்டே, ஓகேங்களா? டியூஸ்டே உங்களுக்கான தமிழ் எக்ஸாம். 7த்துக்கும் அதே மாதிரி தான், 8த்துக்கும் அதே போல் தான், 9த்துக்கும் அதே போல் தான், ஓகே? உங்களுக்கான எக்ஸாம்ஸ் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எப்போ 6th 7த்துக்கு மார்னிங்கும் அண்ட் 8th 9த்துக்கு ஈவினிங் ஆஃப்டர்நூன் நடக்குது உங்களுக்கு. 9 அன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 வெனஸ்டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு English exam. So 6th 7th 8th 9த்துக்கு அதே மாதிரி தான் டைமிங். 6th 7த்துக்கு மார்னிங் அண்ட் 8th 9த்துக்கு உங்களுக்கு ஆஃப்டர்நூன் நடக்குது, ஓகேங்களா? அதே போல் திரும்பி ஒரு வாரம் கேப் விட்டு, ஸோ 10 11 12 13 14 15 கிட்டத்தட்ட 6 நாட்கள் கேப் விட்டு உங்களுக்கான மேக்ஸ் எக்ஸாம், ஓகேவா? 6th 7த்துக்கு மார்னிங்கு அண்ட் 8th 9த்துக்கு உங்களுக்கான ஆஃப்டர்நூன் எக்ஸாம் நடக்குது. இப்போ அதே மாதிரி ஒரு நாள் கேப் விட்டு அடுத்த நாள் உங்களுக்கு லாங்குவேஜ், ஆப்ஷனல் லாங்குவேஜ், அது உங்களுக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது, அது வேணாம் உங்களுக்கு. அடுத்து 21 திரும்பி ஒரு 5 நாள் கேப் விட்டு சயின்ஸ் எக்ஸாம் நடத்துறாங்க, ஓகேவா? அறிவியல் எக்ஸாம், உங்களுக்கான அறிவியல் எக்ஸாம் திங்கக்கிழமை 21ஆம் தேதி, ஓகேவா? 21ஆம் தேதி போயிருச்சு, பார்த்துக்கோங்க. அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22ஆம் தேதி பிசிக்கல் சயின்ஸ் பிடி எக்ஸாம்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு உடற்கல்வி எக்ஸாம்னு சொல்லுவாங்க. அந்த எக்ஸாம் உங்களுக்கு 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. அண்ட் 23ஆம் தேதி டியூஸ்டே வேணா 6th 7த்துக்கு மட்டும் வேணா உங்களுக்கு அந்த புதன்கிழமை அன்றைக்கி வேணா உங்களுக்கு எக்ஸாம் நடக்குதுப்பா. மார்னிங் அன்றைக்கி எக்ஸாம் நடக்குது. ஸோ ஆஃப்டர்நூன் அன்றைக்கி வேணா உங்களுக்கு எக்ஸாம் நடக்கல, ஓகேவா? ஸோ 6th 8த்துக்கும் 9த்துக்கும் எக்ஸாம் நடக்கல. அப்புறம் அடுத்த நாள் பார்த்தா வியாழக்கிழமை 24ஆம் தேதி வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சோசியல் சயின்ஸ் எக்ஸாம், ஓகேவா? ஸோ சமூக அறிவியல் எக்ஸாம் உங்களுக்கு காலையிலேயே நடக்குது, ஓகே? அந்த எக்ஸாம் மட்டும் உங்களுக்கு காலையில் நடக்குதுப்பா, ஓகேவா? கிட்டத்தட்ட எத்தனை நாட்கள் எக்ஸாம் நடக்குது? 8ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி 24ஆம் தேதி கிட்டத்தட்ட 8 16 20 கிட்டத்தட்ட 24 நாள் கேப் விட்டு நடக்குதுப்பா, ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு எக்ஸாமு Annual எக்ஸாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 நாட்கள் எக்ஸாம் நடத்துகிறாங்க. ஸோ கண்டிப்பாக மாணவர்களுக்கு வேணால் கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும், வெயிலில் போயிட்டதுக்கும் கஷ்டமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டைம் டேபிளை மாற்றி அமைச்சா நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், ஓகேவா? அடுத்து 1 to 5 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எக்ஸாம் கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் முடியுது. கொஞ்சம்னா ரொம்ப சீக்கிரம் இல்லை, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி முடியுது, மற்றபடி வேறு எதுவும் இல்லை, ஓகேவா? ஒரே நாளில் 2 எக்ஸாம் நடக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக முடியுது உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ 4த்துக்கு 5த்துக்கு பாருங்கள், 9ஆம் தேதி புதன்கிழமை தமிழ் எக்ஸாம் அண்டு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் எக்ஸாம் அண்டு 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ் எக்ஸாம் நடக்குது, ஓகேங்களா? தமிழ் எக்ஸாம் அண்டு மதியான டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4th 5த்துக்கு மேக்ஸ் எக்ஸாம், 2 எக்ஸாம் ஒட்டுக்கா நடக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி நடக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக முடியுது. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நடுவில் நிறைய கேப் வருது, ஓகேவா? ஸோ 6 to 9 கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க, இவங்களும் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்கன்னு தெரில.
சரி, 21ஆம் தேதியோட எக்ஸாம் முடியுதுப்பா. ஓகே, 21ஆம் தேதி கடைசி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸ் எக்ஸாம். ஓகேவா? காலையில் மேக்ஸ் எக்ஸாம் அண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு third standard, fourth standard, fifth standard இருக்குது. அப்படியே உங்களுக்கு மதியான டைம் சோசியல் சயின்ஸ் எக்ஸாம், அந்த மாதிரி மாற்றி மாற்றி ரெண்டு ரெண்டு எக்ஸாம் நடக்குது ஒரு நாளில். ஓகேங்களா? சரி, இதான் உங்களுக்கு டைம் டேபிள்ப்பா. ஸோ எக்ஸாம் மாற்றப்படுமா மாற்றப்படாதான்னு சொல்லி இனிமேல் தான் நமக்கு தெரிய வரும். பொறுத்து தான் பார்க்கணும். நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் என்ன சொல்லுவாருன்னு தெரியல. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பொறுத்து தான் பார்க்கணும். மாணவர்களை கருத்தில் கொண்டு ஸோ இந்த டைம் டேபிளை மாற்றினாலும் வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா பப்ளிக் எக்ஸாமும் போயிட்டு இருக்கு. 10த்துக்கும் பண்ணால் அந்த டைமில் பப்ளிக் எக்ஸாம் போயிட்டு இருக்கும். ஸோ ஆஃப் டே நடந்துட்டு இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நடுவில் நடுவில் கேப் வருது, அதிகமாக கேப் வருது. அதனால தான் கேப் வருது. உங்களுக்கு லீவாக தான் இருக்கும். மற்ற டைம் எக்ஸாம் மட்டும் தான் எழுதிட்டு போக போகிறீங்க. வெறும் ஒரு 5 நாள் வந்து எழுத போகிறீங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ எழுதிட்டு போனால் நல்லா ஈஸியாக தான் இருக்கும். பட் லீவும் வர உங்களுக்கு கம்மியாகுதுப்பா. ஓகேங்களா? ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் வந்து அறிவிப்பு தான் சொல்லி பொறுத்து வந்து பார்க்கலாம். அறிவிப்பு வந்துச்சுன்னா நம்முடைய சேனலை உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிடுவேன். நம்முடைய Gowtham Media சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல்ல கிளிக் பண்ணிட்டு நம்முடைய வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஓகே my dear செல்ல குட்டீஸ், that's it நினைக்கிறேன்ப்பா. Wish the very all the best. Exam நான் அப்படியே எழுதுங்க. உங்களுக்கான வீடியோஸ் அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கும் நம்முடைய சேனல்லேருந்து. ஓகேங்களா? ஓகே செல்லக்குட்டி. ஸோ பெற்றோர்கள் பார்த்து சேஃபாக இருங்க. ஸோ மாணவர்களை பார்த்து சேஃபாக பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.